இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, தவக்காலம் ஐந்தாவது வாரத்தின் திங்கட்கிழமை, தவக்காலத்தின் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகம் பாவ மன்னிப்பு என்கின்ற அடிப்படையில் நாம் மேலோட்டமாக அல்லது முதல் வரி செய்தியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். ஆனால் நற்செய்தி வாசகம் முதல் வாசகம் ரெண்டையும் பார்க்கிற பொழுது அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இறை வார்த்தை பாருங்கள். அவர் மேல், இயேசு மேல் ஏதாவது குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக இப்பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தி நீதி நியாயம் பேசினார்கள். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, நல்லா யோசித்து பாருங்க. இவர்களுடைய டார்கெட் இயேசு கிறிஸ்து. இயேசுவை பலியிட வேண்டும், குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும், அவர் மீது ஏதாவது தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவரை நேரடியாக எதிர்க்க முடியாததால், அவரை நேரடியாக குற்றம் சாட்ட முடியாததால் இந்த பெண்ணை, அப்ப இந்த பெண் யார்? பலிகடா ஆக்கப்பட்ட ஒரு ஜீவன், ஒரு உயிர். யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே பல சமயங்களில் நாம் பலிகடா ஆக்கப்படுகிறோம் இந்த பெண்ணை போல. அல்லது பல சமயங்களில் நாம் இந்த பெண்ணை இவர்கள் பலிகடா ஆக்கியது போல யாரையாவது பலிகடா ஆக்குகின்றோம். இந்த இரண்டு இடங்களிலுமே நாம் இருப்போம். இந்த தவக்காலத்தில் அப்படி ஒரு வேளை நாம் அந்த பலிகடா ஆக்கப்படுகிற இடத்தில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? யாரையாவது பலிகடா ஆக்கி கொண்டிருந்தால் எப்படி அதை நாம் சரி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த வாசகங்கள் இன்றைக்கு நமக்கு தியானமாய் கொடுக்கின்றன. தவக்காலத்திலே நிறைய காரியங்களை ஒவ்வொன்றாக தியானித்து கொண்டு வருகிறோம். அதிலே இந்த பாவம், பலிகடா ஆக்கப்படுகிற ஐயோ பாவம் அல்லது பலிகடா ஆக்குகின்ற பாவச் செயல், இந்த இரண்டையும் குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். அன்பு குழந்தைகளே, ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை எப்போதும் திட்டுகிறார். என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? அந்த பையனை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கல, எதனால அவனை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்க அப்படின்னா, இவன் அப்பன் ஒரு நாள் என்ன பண்ணாமனா ஃபாதர் அப்படின்னு வீட்டு சண்டையை சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், அவருக்கு அவர் தந்தையோடு ஒரு பகை, ஒரு சிக்கல், அவரை இவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகவே அவருடைய குழந்தையை பலிகடா ஆக்குகிறார். இது ஒரு பாவச் செயல்.
நாமும் கூட சில சமயத்தில் யோசித்து பாருங்க, ஒரு மனைவிக்கு கணவன் மீது கோபம், ஒன்றும் சொல்ல முடியல, என்ன செய்கிறோம்? பிள்ளைகளை போட்டு அடிக்கிறோம், திட்டுகிறோம். அல்லது ஒரு கணவனுக்கு மனைவி மீது அல்லது குடும்பத்தில் இருக்கிற யார் மீதாவது கோபம், ஒன்றும் செய்ய முடியவில்லை, என்ன செய்கிறார்? போய் தண்ணி அடிக்கிறார் அல்லது தம் அடிக்கிறார், தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுகிறார், தன்னைத்தானே பலிகடா ஆக்கி கொள்ளுகிறார், பாவம். அல்லது வேறு யார் மீதாவது அதை காட்டுகிறார், நிச்சயமாக அது பாவம். யோசித்து பாருங்கள், இந்த வாசகம் அதை தெளிவாய் சொல்லுகிறது. பலிகடா ஆக்கப்படுகிற நிலையில் யார் இருந்தாலும், ஒரு ஆபீஸில் வேலை பார்க்குறாங்க, மேலதிகாரி ஏதோ ஒன்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார், அவரை ஒன்றும் சொல்ல முடியவில்லை, செய்ய முடியவில்லை. எனவே உடன் இருக்கிற பணியாளர்களை பலிகடா ஆக்குகிற, அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் நாம் மாட்டிக்கொண்டோம், தவறாகிவிட்டது, நம்முடைய தவறை ஒத்துக்கொள்ளுகிற பக்குவம் நமக்கு இல்லை, மாறாக யாரோ செய்து விட்டார்கள், எனக்கு தெரியாது, ரெண்டு பிள்ளைங்க செய்கிறது இல்லையா, அக்கா தம்பி இருக்கிறாங்க அல்லது அண்ணன் தங்கச்சி இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் வீட்டில் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, ஆமாம்மா நான் தான் தப்பு பண்ணேன், ரெண்டு அடி அடிப்பாங்க அல்லது ரெண்டு திட்டு திட்டுவாங்க. அந்த ரெண்டு அடிக்கு பயந்து ரெண்டு திட்டுக்கு பயந்து நான் செய்யவில்லை இவர்தான் செய்தார் என்று இன்னொருவர் மீது பலிகை போட்டு அவரை பலிகடா ஆக்கி, பிரியமானவர்களே யோசித்து பாருங்க. அதாவது வந்த அந்த பரிசேயர்களுக்கு, மறைநூல் அறிஞர்களுக்கு இந்த பெண்ணை திருத்த வேண்டும் என்பது நோக்கமில்லை. இந்த பெண் பாவத்திலிருந்து வாழ்வுக்கு வந்துவிட வேண்டும் என்பது நோக்கமில்லை. சரி, பெண் சார்ந்து இல்லை, சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதும் நோக்கமில்லை. மோய்சன் கொடுத்த சட்டமெல்லாம் வீணா போதே, ஐயோ. ஆனால் இயேசுவை குறிவைத்து இந்த பெண்ணை பலியாக்கினார்கள். அதே போலதான் முதல் வாசகத்திலும் அவர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்கள் இதோ இந்த சூசன்னா என்கின்ற பெண்ணை பலியாக்கினார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எப்போது பலியாக்குவீர்கள் பிறரை என்றால் உங்கள் கையில் அதிகாரம் இருக்கிற பொழுது, உங்கள் கையில் அந்த சூழல் தீர்மானிக்கப்படுகின்ற சூழலின் அதிகாரம் வலிமை இருக்கின்ற பொழுது நீங்கள் பலியாக்குகின்ற இடத்தில் இருப்பீர்கள். அப்படி என்றால் பலியாக்கப்படுகிற இடம் எப்போது? வல்னரபுள் என்று சொல்லுகிறார்கள். பெரும்பாலும் இந்த சமூகத்திலே பெண்களும் குழந்தைகளும் வயதானவர்களும் உடல் ஊனமுற்றவர்களும் இப்படி பலிகடா ஆக்கப்படுகிற இடத்தில் இருக்கிறார்கள். பெண்கள் நமது சமூகத்திலே பெரும்பாலும் எதிர்த்து பேச முடியாத, தன் கருத்தை சொல்ல முடியாத, தன் உரிமைகளை பேச முடியாத பலியாக்கப்படுவது ஒரு வீட்டிலே யார்?
எல்லாரும் செய்து விடுகிறார்கள் ஒரு காரியத்தை, அம்மாவாக இருக்கும் அல்லது மனைவியாக இருக்கும். சரி போ, நான் தான் தலையெழுத்து தலை விதி என்று. அல்லது வயதானவர்கள், ஏனெனில் அவர்களால் உழைக்க முடியாது, அவர்களால் திருப்பி அடிக்க முடியாது. எனவே வயதானவர்கள் அல்லது குழந்தைகள் அல்லது உடல் ஊனமுற்றவர்கள் என்ன செய்வார்கள்? எனவே இந்த வல்னரபுள், எனவேதான் விவிலியம் பழைய ஏற்பாடு இறைவாக்கு புத்தகம் முழுவதும் சொல்லும், விதவை பெண்ணின் வீட்டை பிடுங்கிக் கொள்ளாதே, வயதானவர்களை மதித்து நட, வயதானவர்களை அசிங்கப்படுத்தி மனம் நோக பண்ணாதே, சிறுவன் ஒருவனுக்கு இடரலாயிராதே, இருந்தால் அவன் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் கூட தள்ளீரு, ஆனால் அவனை இடரலாய் இருந்து பாவம் செய்ய தூண்டி விடாதே. உடல் ஊனமுற்றிருக்கிற நோயாளிகளாய் இருக்கிறவர்களை நீ சென்று சந்தித்தாயா? இந்த நான்கு பேரும் இந்த சமூகத்திலே வல்னரபுள். ஒருவேளை நீங்கள் அப்படி ஒரு அலுவலக சூழலிலே அல்லது ஒரு அதிகாரத்தின் கீழே மாட்டிக்கொண்டிருக்கிற பொழுது என்ன நடந்துரும் அப்படின்னா, நாம மனிதர்கள் பல சமயத்தில் அவநம்பிக்கைக்குள் போயிடுவோம். நம்ம தலையெழுத்தியா? நிறைய பேர் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், நிறைய பேர் மனநோயாளி ஆகி விடுகிறார்கள், நிறைய பேர் ஏதாவது புகைப்பழக்கம் அல்லது இந்த செல்போன் பழக்கம் அல்லது ஏதாவது ஒரு அடிமைத்தனமான பழக்கத்திற்கு போய் அவ்வளவுதான் என்று வாழ்வில் சோர்ந்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, விவிலியம் சொல்லுகிறது, அது முதல் வாசகம், தன்னை நோக்கி கூக்குரலிட்ட சூசன்னாவின் குரலுக்கு ஆண்டவர் செவிசாய்த்தார். எனவே நாம் இப்படி அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு கட்டத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிற பொழுது, வாழ்வின் சூழல் என்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதே, என்னை பலியாக்கி கொண்டிருக்கிறதே, நான் வாழ்விழந்து நிற்கிறேனே என்று நீங்கள் கதறி நிற்கிற பொழுது, அன்பு குழந்தைகளே, ஆண்டவர் உங்களுக்காகவே உங்களை விடுவிப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் கூக்குரல் அவருக்கு கேட்கும். எனவே ஜெபம், நோன்போடு கூடிய ஜெபம், உருக்கத்தோடு கூடிய ஜெபம், இதோ எனக்கு ஆண்டவர் உதவிக்கு வந்தே தீர வேண்டும் என்று உறுதியான ஜெபம், நம்பிக்கையோடு கூடிய ஜெபத்தில் இருக்க வேண்டும். நமக்காகத்தான் கடவுள், அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற நபர்களை காப்பதற்காகத்தான் கடவுள், மாற்றே கிடையாது. கடவுள் அதிகாரம் படைத்தவர்களுக்கோ ஆளுகிறவர்களுக்கோ அல்லது அநீதி செய்து எங்கே அந்த பவர் என்று சொல்லப்படுகிற உடல் வலிமையாக இருக்கலாம் அல்லது எதுவாக, அப்படி இந்த வல்லரபுள் தன்மையில் இல்லாமல் அமுக்கி ஒடுக்குகிறவர்களின் சார்பாக கடவுள் இல்லை என்பதை விவிலியம் தெளிவாய் சொல்லுகிறது.
எனவே நம்ப வேண்டும், இறைவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது இயேசு அழகாய் சொல்லித் தருகிறார், நானும் உனக்கு தீர்ப்பிடவில்லை, இனி அப்படிப்பட்ட சூழலில் இராதே, அப்படிப்பட்ட சூழலில் மாட்டிக்கொள்ளாதே, துணிந்து நில், நீ உனக்கான வாழ்வை அமைத்துக்கொள், ஆண்டவர் உனக்கான ஆசீர்வாதத்தை தருகிறார். நாம் பலிகடா ஆக்கப்பட்டு இருக்கிற பொழுது, நம் மீது இல்லாத குற்றங்கள் இல்லாத பொய்கள் சுமத்தப்படுகிற பொழுது, பிரியமானவர்களே, என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். நம்பிக்கையோடு அவரை நோக்கி ஜெபிக்கிறோம். இன்னொன்றையும் அவர் நமக்கு தெளிவாய் சொல்லித் தருகிறார். இதோ இவன் பிறவியிலேயே இப்படி குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா? இவன் பெற்றோர் செய்த பாவமா? ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ கடவுளின் மாட்சி வெளிப்படும் பொருட்டு இப்படி நடந்திருக்கிறது. பிரியமானவர்களே, உண்மையிலேயே உங்களை யாராவது இல்லாதது பொல்லாததற்காக இதோ உங்கள் மீது சுமை சுமத்தி உங்களை பலிகடா ஆக்குகிற பொழுது நம்பிக்கையோடு மட்டும் இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கான பலனை தராமல் போக மாட்டார். உங்கள் வாழ்க்கையிலே அந்த பையன் சொன்னான் இல்லைங்களா, ஒரு பையனை போட்டு இவர் புண்ணா படுத்துறாருன்னு, அந்த பையன் வாழ்விலே வளர்ந்து வருகிற பொழுது சிறந்த படிப்பாளியாக வாழ்வின் உயர்ந்த நிலையை நோக்கி நகர்வதற்கு கடவுள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். நீங்களும் கூட யோசித்து பாருங்கள், யாருமே இல்லாமல் உங்களை தனியாய் விட்டு கேள்வி கேட்பார் இல்லாமல் இப்படி துன்பப்படுத்தி துயரப்படுத்திய நேரங்களில் ஆண்டவர் உங்களை கைப்பிடித்து பெரிய பெரிய பரிசு கொடுத்து தூக்கி விட்டிருக்கிறார். தைரியமாய் ஜெபி, நம்பிக்கையோடு இருக்கு, உனக்கு வழிகாட்டுகிற கடவுள். எனவேதான் திருப்பாடல் இருபத்தி மூன்று நமக்கு கொடுக்கப்பட்டது. என் நாயன் ஆண்டவர் எனக்கு குறை ஏதும் வராது. ஒன்று, பசுமுல் வெளிக்கு அழைத்து செல்வார், நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வார். ஒருவேளை இப்படி சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகிற இந்த வாழ்வின் அமுக்கப்படுகிற, நெருக்கப்படுகிற, பலியாக்கப்படுகிற ஒரு சூழலில் நான் இருந்தாலும் எந்த தீங்கிற்கும் அஞ்சிடேன், ஏனெனில் அவரது கோலும் நெடுங்கள்ளியும் என்னை தேற்றி வழிநடத்தும். பிரியமானவர்களே, ரொம்ப அருமையான ஒரு சிந்தனையை நமக்கு கொடுத்திருக்கிறது. எனவே பலியாகி நிற்கிற நேரத்திலே அவ நம்பிக்கைக்குள் விழுந்து விடாமல், சாத்தான் நமக்கு போடுகிற இருட்டில் விழுந்து விடாமல் எழுந்துதான் நிற்பேன், உருக்கத்தோடு நிற்பேன், உறுதியோடு நிற்பேன், ஜெபித்து கொண்டே நிற்பேன். என் கூக்குரல் கேட்கப்படும், எனக்கான மீட்பரை கடவுள் அனுப்பி வைப்பார், நான் மீட்கப்படுவேன், மீட்பினால் எனது வாழ்வு நிறைந்து நிற்கும் என்று உருக்கத்தோடு ஜெபிப்போம். ஆமென்.